சென்னையில் இருக்கிறேன். பயங்கரமான டிராஃபிக். எப்படி தான் இவ்வளோ வண்டியை கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ தெரில. அதனால தான் வந்து இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டே தூக்கி வேறு இடத்துல தூரமாக போட்டாங்க.
இன்றைக்கி சென்னையில் கே அரும்பாக்கம் போயிருந்தேன். பயங்கரமான டிராஃபிக்குங்க. அந்த வந்து மெட்ரோ கிட்ட இறங்கி மெட்ரோ ட்ராப்பு கிட்ட தா ரோட்டை கிராஸ் பண்ணோம். ரொம்ப நாள் நிற்கிறேங்க, ஒரு செகண்டுக்குள்ளே கிராஸை பண்ணவே முடியலைங்க. மக்கள் தொகையை குறைக்கிறதுக்காக வந்து டூ வீலர் வேணால் அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த மெட்ரோ யூஸ் ஆகலாம். எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி வெஹிக்கிளை கண்ட்ரோல் பண்ணுவாங்களா? எங்கே போகிறாங்க, எதுக்கு போகிறாங்க? ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக ஓடுறாங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்காக. பணம் பணம் பணம். அத்தனை பேரும் எதுக்கு? அவங்கவுங்களுக்கும் ஒரு கான்ட்ராக்ட் இருக்கும், ஒரு தொழில் இருக்கும். சும்மா யாரும் போக போகிறதில்ல. டீசல் போடணும், பன்னெண்டு பிள்ளைங்களை பணம் காப்பு கா சம்பாதிச்சு பிள்ளைங்க காப்பாற்றணும், படிக்க வைக்கணும். இவ்வளோத்துக்காக தான் ஓடுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பேரையும் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா சென்னை வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்லையா? இவ்வளோ பேரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக திருப்பி அப்புறமா இன்னொரு முயற்சி எடுக்கிறாங்க.
கோயம்பேடு எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு, சவுத் இந்தியாவிலே பெருசாக. அந்த கூட்ட நெரிசலை கம்மி பண்ணுறதுக்காக தான் கிளம்பாக்கம்னு தாம்பரம் தாண்டி அவுட்டரில், சென்னை சிட்டி தாண்டி அவுட்டரில் பெரிய பஸ் ஸ்டாண்டு. நான் போயிருக்கிறேன் அன்றைக்கி. நீளம் அகலத்தில் ரொம்ப அதிகம், பல ஏக்கராக பிடிச்சி போட்டு பண்ணியிருக்கிறாங்க டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. நல்ல யோசனை தான். கோயம்பேடு வந்து நடு சிட்டியில் இருக்குது, உயரமானது, பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அதை விட பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறது இதுவும் நல்ல யோசனை தான். அது பெங்களூரில் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. சேட்டலைட்னு ஒரு இடம், தமிழ்நாட்டு வண்டிலாம் உள்ளே வராது, ஒரு மணி நேரம் போகணும். ரிங் ரோடு போட்டாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஏன்னா பெங்களூர் வந்து இன்டர்நேஷ்னல்லே ஃபேமஸானது ஒன்று. Centre point Kerala, Andhra, Tamil Nadu எல்லாத்துக்கும் சென்டர் பாயிண்ட்டுங்கிறதுனால அது ஃபேமஸ்னால அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, மூச்சே விட முடியாது, அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவுட்டரில் போட்டுக்காங்க. ரிங் ரோடு போட்டாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் அவுட்டரில் போட்டதுனால கொஞ்சம் டிராஃபிக் கண்ட்ரோல் நல்ல யோசனை தான் அது.